Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கீர்த்தி சுரேஷ் லீட் கேரக்டரில் நடித்திருக்கும் ரிவால்வார் ரீட்டா படம் இப்போது ரிலீஸ் ஆகியிருக்கு. படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். ஃபேஷன் ஸ்டுடியோஸ் ரூட் தயாரித்திருக்கும் படம் இது. ஜே கே சந்துரு இயக்கி இருக்கிறார். கீர்த்தி சுரேஷ், ராதிகா, சுனில், ஜான் விஜய், ரெடின் கிங்ஸ்லி, சூப்பர் சுப்ராயன், சுரேஷ் சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் பிரபல ரவுடியாக உள்ள சூப்பர் சுப்ராயன் பிம்ப் சுரேஷ் சக்கரவர்த்தியிடம் போனில் பேசி விலைமாதர் வீட்டுக்கு செல்கிறார். சுரேஷ் சக்கரவர்த்தியை வைத்து நடத்தப்படும் செட்டப் நாடகம் அது. இன்னொரு தாதா கல்யாண் அதை செய்கிறார். தெரு வீட்டு நம்பர் மாறி வேறு ஒரு வீட்டுக்குள் நுழைந்து விடுகிறார் சூப்பர் சுப்ராயன். அது கீர்த்தி சுரேஷின் வீடு. கீர்த்தி சுரேஷ், அவருடைய அம்மா ராதிகா, தங்கை ஸ்ரதா, திருமணமான அக்கா அவர் குழந்தையோடு வசிக்கிறார்கள். ஒரு பேக்கரியில் வேலை பார்க்கிறார் கீர்த்தி சுரேஷ். தனது அக்கா குழந்தையின் பர்த்டே கொண்டாட அனைவரும் ரெடியாகும் வேளையில் சூப்பர் சுப்ராயன் வந்துவிட, வந்தவர் சும்மா வந்தார், ஃபுல் போதையில் வருகிறார். சூப்பர் சுப்ராயன் இவர் குடும்பத்தினரை தாக்க முற்பட கீர்த்தி சுரேஷ், ராதிகா குடும்பத்தினர் சேர்ந்து இவரை தாக்க அவர் இறந்து விடுகிறார். அதன் பின்பு இறந்த பாடியை அப்புறப்படுத்த பண்ணும் முயற்சிகள், இறந்த ரவுடி சூப்பர் சுப்ராயனை தேடி அவரது ரவுடி தம்பிகள் சுனில், ரெடின் கிங்ஸ்லி தேடி அலைய கீர்த்தி சுரேஷ் வீடு கண்டுபிடித்து வர, அவர்கள் பிணத்தை மறைக்க புதிதாக வாங்கிய செகண்ட் ஹேண்ட் காரில் அப்புறப்படுத்த அவர்களால் என்ன செய்ய முடிந்தது? அவர்களையும் அவர்களையும் பிணத்தையும் தேடி அலையும் வில்லன் குரூப் என்னவானது என்பதை படம் முழுக்க காமெடி ட்ரீட்டாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். ஆனால் தியேட்டரில் சிரிப்பு சப்தமே வரவில்லை. பழைய ஃபார்முலா டைட்டில் என்றால் படம் முழுக்க பழைய பாணியிலேயே இருக்கிறது. பிளாக் காமெடி என்கிறார்களே, பார்ப்பவர்கள் சிரிக்காமல் அவர்களாகவே சிரித்துக் கொள்கிறார்களே, அதுவா? ஏறக்குறைய கோலமாவு கோகிலா படத்தின் கதையை நினைவுபடுத்தும் படம் இது. ஆனால் அதில் இருந்த பெர்ஃபெக்ஷன் இதில் இல்லை. முழு முழுவென்று அப்பாவித்தனமாக, ஆனால் தைரியத்தை வரவைத்துக் கொண்டு கீர்த்தி சுரேஷ் செய்யும் செய்கைகள் ரசிக்க வைக்கிறது. ராதிகா ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் என்ற கெத்திலேயே பல இடங்களில் ஓவர் ஆக்டிங் செய்கிறார். பாண்டிச்சேரியை சுற்றி காண்பிப்பது போல வில்லன் கோஷ்டிகளும் ஒருவரை ஒருவர் தேடி அலைவதிலேயே படம் முழுக்க போகிறது. மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் ஏமாற்றிவிட்டார். சாவித்ரி படத்தில் நடித்த கீர்த்தி சுரேஷா இப்படி என்று நினைக்க தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.